கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றாம் அதிகாரம் நாலாம் வசனம் இவ்விதமா சொல்கிறது, அவர் செட்டையின் கீழே நீ அடைக்கலம் புகுவாய், அவர் சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாம். இந்த இதை ஒரு நாலு பைபிள் டிரான்ஸ்லேஷன் கம்பேர் பண்ணி பார்க்குறேன். Amplified version, N I V version, Dake's Reference Bible, T P T version, கேஜேஎஃப்ல நான் ரெஃபர் பண்ணி பார்த்தப்போ அங்க ஒரு சில உருவகங்களை பயன்படுத்திருக்கிறாங்க, ஒரு மெட்டஃபர் சிம்லியை பயன்படுத்திக்கிறாங்க. இதுல மேசிவ் ஆர்ம், மேசிவ் ஆர்ம் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய செட்டை அப்படிங்கிறத அந்த விங்ஸ் அப்படின்னு சொல்றாங்க, சிறகுகள் அப்படின்னு சொல்றாங்க, அவருடைய ஃபெதர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு டிபிடி வெர்ஷன்ல சொல்றாங்க மேசிவ் ஆர்ம். ஸோ ஒரு மேசிவ் ஆர்ம்ல நம்ம அப்படி என்ன பண்றோம் அப்படின்னா அப்படியே ரேப் பண்றோம். அவர் மேசிவ் ஆர்ம்ல ரேப் பண்றாராம். ஸோ அதுல நம்ம அவருடைய மெஜஸ்டிக்குள்ள நம்ம ஓடுகிறோமா, உள்ள இருக்கிறோமா? ஆஹ் அவருடைய உண்மைத்தன்மை, நீதி, ஃபெய்த்ஃபுல்னஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய கேடயம், நம்மளுடைய வந்து என்ன அப்படின்னா ஷீல்டு அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய ஷீல்டு அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ஐவி வெர்ஷன்ல ஷீல்டு அண்ட் ரேம்பர்ட் அப்படின்றாங்க. ரேம்பர்ட் அப்படின்னா ஒரு பெரிய மதில் சுவர். அது பாத்தீங்கன்னா பல ரதங்கள் மேல ஓடி விளையாடக்கூடிய ஒரு மதில், மதில்கள் வந்து அவ்வளவு திக்னஸா இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஆஹ் மதில் சுவர். அதுக்கு மேல சேரட் என்ன பண்ணலாம் அப்படின்னா போயிட்டு வரக்கூடிய பல பத்து இருபது சேரட் ஒரே நேரத்துல நம்ம ரேஸ் வைக்கிற அளவுக்கு திக்னஸ் உள்ள ஒரு ரேம்பர்ட் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆம்பிளிஃபைட் வெர்ஷன்ல his feathers ஆர்ம்ஸுக்கு பினியன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சிறகுகள் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து ஆம்பிளிஃபைட் வெர்ஷன்ல சொல்றாங்க அவருடைய உண்மைத்தன்மை, அவருடைய நீதி அப்படிங்கிறது நமக்கு ஷீல்டு, அது போக அது நமக்கு ஒரு வால், நமக்கு ஒரு மதில் சுவர்னு சொல்றாங்க. இந்த கிரேஸ் லென்ஸ் வச்சு நம்ம பார்க்கணும்னா இந்த பழைய உடன்படிக்கையில நீங்க பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நிழல்களும் சின்னங்களும், இதெல்லாம் நீங்க சின்னங்கள் நிழல்கள் தான். பழைய ஏற்பாடுங்கிறது ஒரு நிழல், புதிய ஏற்பாடு அப்படிங்கிறது நிஜம். கொலோசியர் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்கிறது, அவைகள் வருங்காரியங்களுக்கு நிழலாய் இருக்கிறது, அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது என்று சொல்லுது. சோ அப்போ நீங்க பாக்குற அந்த சிறகுகள், இறகுகள், கேடயம், கேடகம், ஷீல்டு, வால், மதில் சுவர், இந்த மாதிரி எக்கச்சக்கமான உருவகங்களும் வந்து யாரை பத்தினா கிறிஸ்துவை பற்றி பேசுகிறது. இந்த கிறிஸ்து புதிய ஏற்பாட்டுல அந்த எல்லா நிழல்களும் என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு நிஜமாய் மாறுகிறது. இது அவருடைய பிரம்மாண்டமான கரங்கள். டிபிடி சொல்றது பிரம்மாண்டமான கரமா, பல மகிமை பொருந்திய வல்லமையுள்ள அவருடைய புயம் நித்திய பாதுகாப்பில் நம்மை சுற்றி உள்ளதாம். சிலுவையில் தம் கைகளை நீட்டிய மேசியாவாய், அப்படி இந்த விரிந்த கரமா, என்னன்னா இயேசுவா சிலுவையிலே அவர் தொங்கின பொழுது அவைகள் நிறைவேறின.
சோ ஒரு செட்டைகள்ல பறவைகள் எப்படி வந்து செட்டையின் கீழே நம்ம ஒரு கோழி அந்த பறவை குஞ்சுகள் வந்து ஆஹ் அடைக்கலம் போகுதோ, நீட்டிய புயத்துக்குள்ளே நாம் அடைக்கலம் போகிறோம் என்று வேதம் சொல்கிறது. இதுல கேடயம் அப்படின்னு என்னது, கேடகம் அப்படின்னு என்னன்னா, கேடயம்ன்றது ஒரு ஆறுல இருந்து பன்னெண்டு இன்ச் உள்ளேய ஒரு சின்ன ப்ரொடெக்ஷன். ஒரு வார்ஃபேர்ல நம்ம பாடியை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக நம்ம ஃப்ரீலி மூவபிளா இருக்கும். கேடகம் அப்படிங்கிறது ஒரு ஷீல்டு, நம்ம பிரஸ்ட் பிளேட் மாதிரி நம்ம வைட்டல் ஆர்கனை பாதுகாக்குமா. அதே ஷீல்டு என்ன சொல்றாங்கன்னா, பெரிய அளவுல ஒரு மதில் சுவர் ரேம்ப் போட்டுக்கு இங்க கம்பேர் பண்றாங்க. ஒரு பெரிய மதில் சுவருக்கு இது கம்பேர் பண்றாங்க. சோ இந்த இடத்துல கேடயமாவும் கேடகமாவும் இரண்டுமாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இங்கே உருவகப்படுத்தி சொல்லப்படுகிறது. சிலுவையிலே அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் கரங்கள் நம்மை தழுவுகிறதா இருக்கிறதுங்க. இதுல பாத்தீங்கன்னா அவருடைய இறகுகள், அவருடைய சிறகுகள், அவருடைய இறக்கைகள் அப்படிங்கிறது எதுல ஒப்பிடுறாங்கன்னா, கெரூபின்கள் இறக்கைகளால் மறைக்கப்பட்ட கிருபாசனத்தை, அதாவது கப்போரேட் அப்படின்னு சொல்றாங்க. கப்போரேட் கிருபாசனத்தை குறிக்கிறார். தீர்க்க தரிசனமா இங்க யாத்திராகமம் இருபத்தி ஐந்து இருபதுல சொல்றாங்க. அந்த கெருபீன்கள் தங்கள் செட்டைகளை உயர விரித்து தன் செட்டைகளை கிருபாசனத்தை மூடிகளை ஒண்ணுக்கு ஒண்ணு எதிரே என்ன பண்ண உட்கார்ந்துருக்கும். அந்த உண்மையான கிருபாசனம் அப்படிங்கிறது கிறிஸ்துவில் நாம் சர்வ வல்லமையுள்ள யெகோவா முன்னிலையில் மறைக்கப்பட்டிருக்கிறோம். ரோமர் மூன்று இருபத்தி ஐந்து சொல்லுதுங்க. சோ உண்மையான வந்து கிருபாசனம் கிறிஸ்துவுக்குள்ளே நாம் சர்வ வல்லவரான யெகோவா தேவன் முன்னிலையில் நாம் மறைக்கப்பட்டிருக்கிறோம். இங்கே அங்கே நிழல், இங்கே நிஜம். ரோமர் மூன்று இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு சொல்லுது, இயேசு இடத்துல யாரெல்லாம் விசுவாசமா இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே நீதிமானாய் ஆக்குகிறவராய் விளங்க பண்ணும்படி இக்காலத்திலே தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாக இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாய் அவரையே ஏற்படுத்தினார்னு சொல்லுது. சோ அப்ப இயேசு கிறிஸ்து ரத்தம் நம்மளை என்ன பண்ணுது அப்படின்னா நீதிமானா மாத்திருக்கு. அவர் நீதியவே கொடுத்திருக்காரு. அவருடைய உண்மை விசுவாசம் அப்படிங்கிறது இதை காமிக்குது. இயேசு வந்து இங்க அறிவிக்கிறார். யோவான் ஆஹ் பதினாறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை சொல்லுது, நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமா இருக்கிறேன். அவர் சத்தியம் நமக்கு பரிசையும் கேடகமும் அப்படின்னா, அப்போ இங்க என்ன சொல்றாரு இயேசு கிறிஸ்து, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் என்று சொல்கிறார். இங்க அவருடைய அந்த இயேசு கிறிஸ்துவை நமக்காக கேடயமாய், நமது ஒரு அரணாய், கேடயமாய், மதில் சுவராய், ஆஹ் அனைத்துமா என்ன அப்படின்னா எதுவுமே ஊடுருவாதபடிக்கு, ஊடுருவ முடியாதபடிக்கான சுவராய் நமக்கு இருக்கிறார். இந்த அவருடைய மகத்துவத்தின் மறைப்பு நீங்க பார்க்கலாம் இந்த இடத்துல. இயேசு கிறிஸ்து தமது நீதியால் நம்மை உடுத்திருக்கிறார். ஏல் எலியோன் உன்னதமான கடவுளாய் இங்கே அவர் தம்மை வெளிப்படுத்துகிறார். ஏசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம், இரண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்று இப்போதுமாய் சொல்கிறது, பாவமே அறியாத இயேசு கிறிஸ்து நாம் நீதியாகும்படி அவர் நமக்கை பாவமாக்கினார் அப்படின்னு. இரண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்று சொல்லுது, அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வை எனக்கு தரித்தார் அப்படின்னு சொல்லுது. சோ இங்க அவருடைய மாட்சிமை ரொம்ப தூரத்தெல்லாம் கிடையாது. அவ அவருடைய மாட்சிமை இறை மாட்சிமைன்றது நம்ம எப்பயுமே நம்ம சூழ்ந்து கொண்டிருக்கு. அவர் கிருபை எப்பயுமே நம்ம சூழ்ந்திருக்கு. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று நாலு நாலு சொல்றாங்க. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று நாலு, நம்ம ஒரு பாதுகாப்பிற்காக பாடுபடும்படியாய் அழைக்கவில்லை, மாறாக கிறிஸ்துக்குள்ளே நாம் நிலைத்திருப்பதன் மூலம் அந்த பாதுகாப்பு நமக்கு வெளிப்படுகிறது.
அவரில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு உருவகமும் நீங்க பாத்தீங்கன்னா கைகள், இறகுகள், சிறகுகள், கேடயம், கேடகம், இவை எல்லாம் என்னன்னா நிறைவேற ஆரம்பிச்சிருச்சுங்க. கடவுளின் திருப்பெயர்கள் இங்க என்னென்னலாம் வெளிப்படுதுன்னா எல் ஷடாய், ஸோ எல்லாம் போதுமானவர். அவருடைய இரக்கத்தின் சிறகுகள், கிருபையின் சிறகுகள் அவர் பிள்ளைகளாகிய நம்மேல் நிழலா நிழலாடுகிறது. எல் ஏலியோன் உன்னதமானவர். அவருடைய மறைக்கும் மாட்சிமை நம்மை ஒவ்வொரு தாக்குதலில் இருந்து நம்ம மேலாக, அவ தாக்குதல் வரப்பெல்லாம் நம்ம பிள்ளைகள் அப்படி அப்படி மேல மேல அப்படியே ஒரு அலைகள் வரப்போ பிள்ளையோட காலை படாம நம்ம தூக்கி தூக்கி விடுற மாதிரி ஒரு பிரச்சனைகள் நம்ம தாக்காதபடிக்கு he lift up, அப்படி தூக்கி தூக்கி நம்ம விடுறாராம் அப்படின்னு சொல்றாங்க. ஏல் எலியோன். யெகோவா Tsidkenu, நம்முடைய நீதியாக கர்த்தர், அவருடைய நீதியை நமக்கு உடுத்தி வைக்கிறார். அவர் சத்தியம் அவருக்கு கேடகமாய் கேடயமாய் அது கேடகமாய் நமக்கு இருக்குது. அவரோட சத்தியம். யாவே ஷடாய் மேகன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வார்த்தை இந்த இடத்துல வந்து யாவே ஷடாய் மேகன் அப்படின்னா சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் நமது கேடயம், அவருடைய உண்மை நமது அசைக்க முடியாத பாதுகாப்புன்னு சொல்லுங்க. தீர்க்க தரிசன கிருபையின் ஒரு நுண்ணறிவில் இங்க பாத்தீங்கன்னா சிலுவை என்பது அவருடைய சிறகுகளின் பெரிய நிழல். ஆணி பாய்ந்த கரம் இருக்கு பாத்தீங்களா, இயேசு கிறிஸ்து ஆணி பாய்ந்த கரம், துளைக்கப்பட்ட கரம் அப்படிங்கிறது நம் மீட்கப்பட்ட நீட்டப்பட்ட நித்திய சிறகு அப்படின்னு சொல்றாங்க. கிருபாசனத்தில் ரத்தம் ஆபேலின் ரத்தத்தை பேசுகிறது விட நன்மையானவற்றை பேசுகிறது. எபிரேயர் பன்னிரண்டு இருபத்தி நான்கு சொல்கிறது. கிறிஸ்துவில் நாம் வெறுமனே அவரது சிறகுகள் கீழ் ஓடுகிறது இல்லை, அவர் சிறகுகள் கீழ் நாம் இளைப்பாறுதல் பண்ணுகிறோம், வாழ்கிறோம், அவர் அரவணைப்பில் ஏற்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. அனைவரும் விசுவாச அறிக்கை ஏறெடுப்போமா? இருந்த இடத்துல கண்களை மூடி கைகளை உயர்த்தி இந்த விசுவாச அறிக்கையை ஏறுங்க. அப்பா பிதாவே, எல்ஷடாய் கிறிஸ்துவில் நான் உம்முடைய அன்பின் மகத்தான கரங்களிலாலே சூழப்பட்டிருக்கிறேன். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். யெகோவா ஈலியோன், உமது மாட்சிமையின் மறைவின் கீழே நான் இளைப்பாறுதல் பெற்றிருக்கிறேன். யெகோவா Tsidkenu, உமது அன்பையும் உண்மையும் என்னை அசைக்க முடியாத கேடயமும் அரணும் கேடகமும் என் மதில் சுவருமாய் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்கிறேன். எந்த தீங்கும், எந்த கண்ணியும், எந்த பொய்யும், எந்த குற்றச்சாட்டும் உமது அரைவண அரவணைப்பில், உமது கிருபையின் அரவணைப்பில் இந்த சுவரைகளை ஊடுருவ முடியாது என்று நான் அறிக்கையிடுகிறேன். நான் கிறிஸ்துவிலே மறைந்திருக்கிறேன், கிருபையினால் காக்கப்பட்டிருக்கிறேன், இரக்கத்தின் இர சிறகுகளாலே என்றென்று மூடப்பட்டிருக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்திலே அறிக்கைகளை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. Stay blessed. Thank you.